ஆனால் அம்மா போனோடனே அவங்களே பக்கத்தில் கூப்பிட்டாங்க. போய் பேசிக்கிட்டு இருந்தோம். போலீஸ் வந்தாங்க பக்கத்தில் வந்துட்டு என்னை கை வைக்கிறதுக்கு வந்தோடனே அவங்க,
உண்மையிலேயே அப்பவே அம்மான்னு தான் கூப்பிடுவோம்.
ஏன்னா எனக்கு வேற ஒரு இடத்துல கார்டனில் என்ன சொன்னாங்கன்னா, கலைஞர் தான் ஜெயிப்பார்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இல்லைம்மா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, உங்களுக்கு யானை மாலை போட்டு நான் கனவு கண்டேன் அப்படின்னு. என்ன சொல்லுங்கன்னாங்க. இதே மாதிரி MGR ஐயா வந்து ஜப்பான் டாக்டர் கானூனுக்கு வந்து ஒரு தங்க யானையை வந்து அவர் மாலையை போட்டு பரிசு கொடுக்குறாரு. என்னடா இந்த யானை தங்க நம்மள்கிட்ட இருக்க மாதிரியே இருக்க, எனக்கு ஒரு சின்ன சாக்கு, தங்கமாக இருக்குமோ, ஏன்னா அம்மா பத்திரமா வைக்க சொன்னாங்களே.
நம்ம கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்கு,
அப்போ அவங்க படமும் கண்டினியூவாக நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். விஜயசாந்தி படமும் ஃபைட்டே இல்லைனாலும் நான் கூப்பிட்டு போய் அட்வான்ஸ் 1.5 கிலோ தங்க யானையை அப்படி கொடுத்துருக்காங்க எனக்கு.
சார் இப்ப இருக்கா சார் அது?
அதான் என் மரும அம்மா கூப்பிட்றாங்களான்ட்டு சொல்லிட்டு வெயிட்டிங். என்னன்னா பொக்கை யார் கொடுக்குறதுன்னு எழுதி கொடு.
ஏதோ நம்ம மேல பற்று இருக்கிறதுனால சொல்றீங்கன்ற மாதிரி.
ஆனால் ஜெயிச்சோன்னு மொதல் ஃபோன் எனக்கு தான். மொதல் ஃபோன் எனக்கு பர்சனலாகவே என்னை விட சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன் ஆஸ்பத்திரி. ஆனால் வந்து
அப்போலோ கிரீன்ஸ் ரோடே போனீங்க. Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு கலைமாமணி சண்டை பயிற்சியாளர் jaguar thangam இருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார், உங்களை ஆசீர்வாதம். சார் இப்ப என்னன்னா, JAYALITHA முன்னாள் முதலமைச்சர், அவரோடு பயணித்திருக்கீங்களா, பழகி இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
அவருடைய அந்த நினைவுகளை?
நான் வந்து 1978 ஐயா புரட்சி தலைவர் ஐயா அவர்கள் என்னை கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டில் தான் தங்க வச்சுருந்தாங்க. அம்மா வந்து 81 வந்து கட்சியில் சேர்றாங்க. கலைவாணர் அரங்கம், இப்போ இருக்க கலைவாணங்க. அப்போ வந்து ஒரு பெரிய அரச மரம் ஆலமரம் இருக்கும். அதில் ஒரு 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 இது இருக்கும். அது உள்ள வந்து கலந்துக்கிறாங்க. அப்போ நானும் வந்து நான் வந்து கே கே ஐயா, முசிறி புத்தன் அவர்கள், நெடுஞ்செழியன் ஐயா எல்லாம் மினிஸ்டர். அப்போ அவங்க கூட நானும் முன்வரிசையில் உட்காந்து அவங்கள பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சி. அதுதான் ஃபஸ்ட் டைம் நேருக்கு நேர்
சார், இந்த முசிறி புத்தன் தான் வந்துட்டு MGR மன்றத்துல இருக்கும்போது KARUNANITHI முதலமைச்சராக இருந்தபோது தாக்கப்பட்டவர் இல்லைங்களா?
தலைவர் அகில உலக MGR ரசிகர் மன்றம்
ஒரு கார்ல போகும்போது அவர் பார்த்து தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் ஒரு சொல்லப்பட்டது.
இருக்கு. ஆமாம் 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 ஆமாம்.
சரி
ரொம்ப அழகாக இருப்பாருங்க. 2 காலம் கிடையாது அவருக்கு. எனக்கு எங்கள் தொகுதி எம்எல்ஏ அவர், திருச்சி 1வது தொகுதி எம்எல்ஏ அவர்.
சரி.
அவர் வந்து அவங்க நாங்கள்லாம் முன்னாடி உட்காந்துருக்கும்போது அம்மா வந்து நான் ஃபஸ்ட்டு படம் வந்து 1001 நான் ஒர்க் பண்ணும்போது புரட்சி தலைவர் அவர்கள் வந்து என்னென்ன கஷ்டப்பட்டு என்னென்ன மக்களுக்கு கொடுத்தாரு. அதாவது அதில் கத்தி ஃபைட்டு வந்து அந்த கோவாவில் வந்து அந்த அனல் அடிக்கும்போது நம்ம அதில் படுக்கிற மாதிரி சீனம் படுத்து பண்ணுற மாதிரி. ஆனால் எதுவும் இல்லாமல் அவர் படுத்து பண்ணார். அவர் அவ்வளோ முதுகெல்லாம் அப்படியே வெந்து போயிடும், அப்படியே வந்து ஒர்க் பண்ணார். அதே மாதிரி அந்த நேரத்துலேயும் அவர் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கிறது, அவரை நாடி வரவங்களாம் உதவி பண்ணிகிட்டே இருந்தார். எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு, இப்படி ஒரு மனிதர் இருக்காருன்னு நினச்சி ஆச்சரியப்பட்டேன்னு அவங்க அதெல்லாம் சொன்னாங்க. இப்போ நான் அடுத்த நாள் காலைல தலைவர்கிட்ட இதை சொன்னேன், இது மாதிரி பேசுனாங்கன்னு. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு இது பண்ணார். அப்புறம் என்ன பண்ணார்னா, கொள்கை பரப்பு செயலாளர் இருக்கும்போது என்ன வந்து கூட அனுப்பிச்சி விட்டு சுமார் ஒரு வருஷம் கூட அம்மா கூடவே வந்து போவேன், அவங்க கூட தான் போவேன். ஏன்னா கூட்டம் வரும்ல, அந்த சிலம்பம் எடுத்து அப்படியே அப்படியே அப்படியே
அதாவது கட்சியில சேர்ந்து கட்சியில பொறுப்பு கொள்கை பரப்பு செயலாளராக கொடுக்குறாங்க.
அம்மாவுக்கு ஆமாம் ஆமாம் அம்மா பொறுப்பு. ஆமாம் ஆமாம், என்ன அனுப்புகிறாரு பாதுகாப்புனா சும்மா என்ன பாதுகாப்பு இல்லை இல்லை டீம் போவோம்.
அப்போ வந்து பாதுகாப்புக்கு நீங்க மட்டுமா இல்ல ஒரு டீமா போறீங்களா?
ஆனால் நான் தான் அதில் இருப்பேன், முக்கியமாக நான் தான் இருப்பேன். அம்மா பர்சனலாக எல்லாமே போய் கூடவே இருப்பேன்.
கூடவே இருப்பீங்களா சார்? 24 ஹவர்ஸ் நீங்களே இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், கூடவே இருப்பேன். ரூம் போன பிறகு அவங்க தனியாக இருப்பாங்க. மறுபடியும் வண்டியில் போகும்போது எல்லாம் நான் தான் கூட இருப்பேன்.
வெளியில எங்கேயாவது போனா நீங்க கூட இருப்பீங்க.
அதில் வந்து அம்மா எனக்கு வந்து ரொம்ப நல்ல பழக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் சினிமாவுக்கு வந்து பிஸியான சமயத்தில் வந்து எங்கே அங்கேயும் அம்மாட்டையும் போகல, ஐயாட்டையும் போக முடியல. ஸோ அவ்வளோ பிஸி. ஏன்னா ஹிந்தி படம் அதுன்னே போயிட்டேன், ஊரை விட்டு ஊரை போயிடுற மாதிரி ஆயிடுச்சு. எப்போ ஒரு தலைவரை மட்டும் பார்ப்பேன், அம்மா அவ்வளோவா பார்க்கல. அப்புறம் அம்மா சிஎம் ஆன அப்புறம் தான் பார்த்தேன்.
பாத்தீங்க.
பார்த்தோன்னே ரொம்ப நாள் கழிச்சு அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து தங்கப்பதக்கம் கொடுத்தாங்க. அது ஒரு படத்துக்கு தங்கப்பதக்கம் அறிவித்தாங்க. அறிவிக்கும் போது அம்மா தெரியும்ல, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அங்கே யாரும் மேடையில் நிற்கக்கூடாது, அம்மா கிட்ட பேசக்கூடாது, அது ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. எனக்கு அதான் சொல்லி விட்டாங்க, அம்மாட்ட பேசக்கூடாது, ஒரு 4 அடி தள்ளி தான் நிற்கணும் அப்படிலாம் சொன்னாங்க. சரி, ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல நம்ம என்னன்னு. அதனால் நான் சரி சரிங்க அப்படின்ட்டு போயிட்டேன். ஆனால் அம்மா போனோடனே அவங்களே பக்கத்தில் கூப்பிட்டாங்க. போய் பேசிக்கிட்டு இருந்தோம். போலீஸ் வந்தாங்க பக்கத்தில் வந்துட்டு என்னை கை வைக்கிறதுக்கு வந்தோடனே அவங்க அப்படி பார்த்தாங்க, ஒரு பார்வை போயிடுச்சு. 15 நிமிஷம் நான் என்கிட்ட பேசினாங்க, யார்கிட்டையுமே பேசலை. அவ்வளோ பேருக்கு மெடலாக கொடுத்தாங்க, ஆனால் யார்கிட்டையும் பேசலை, நான் மட்டும் பேசினேன். எனக்கு அது பெரிய புண்ணியமாக இருந்துச்சு. இப்போ புக்கிலலாம் எழுதுனாங்க, இவர்கிட்ட மட்டும் என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து
அவங்க சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி நீங்க பழகிறீங்க, அந்த அளவுக்கு அரசியல் செல்வாக்குல ரெண்டாவது ஒரு பயம் இருக்கும். இப்போ அவங்க பெண்ணா இருக்காங்க, யாரை நம்புறது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது உங்ககிட்ட ஏதாவது கேட்டிருக்காங்க?
இல்லை, அவங்க பயப்படவே மாட்டாங்க சார். இல்லை, அவங்க பயப்படவே மாட்டாங்க.
பயப்பட மாட்டாங்க.
அதாவது வந்து ஆனால் குழந்தை, அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருந்தால் குழந்தை தான்.
ம்.
என்னெல்லாம் பயங்கர ஓட்டுவாங்க.
கிண்டல் பண்ணுவாங்க.
டீ குடிக்கிறதில்ல, தண்ணி அடிக்கல, எந்த பழக்கமும் நீங்கள் எதுக்கு சினிமா வந்தீங்க அப்படிலாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களும் விஜயசாந்தி சேர்ந்து கிண்டல் பண்ணுவாங்க.
சரி
அது பின்னாடி எலெக்ஷனில் அந்த அதுக்கு அம்மா சிஎம் ஆனதுக்கப்புறம் என்னென்னா, எனக்கு வந்து அப்போ நான் வாடகை வீட்டில் ஒரு வீட்டில் இருந்தேன். அப்போ வந்து ஒருத்தர் வந்து ஏடிஎம்காரு, அவர் வந்து நாங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த அந்த அம்மாவுக்கு எங்களுக்கும் என் பையனை வந்து அந்த அம்மா அடித்து போட்டுச்சு, நகத்தெல்லாம் வச்சு கிள்ளிடுச்சு. நான் அதனால் அந்த அந்த அம்மா எட்டி ஒரு உதவ வச்சுட்டேன், கீழே விழுந்துச்சு படிக்கட்டில்.
சரி சரி சரி. ஓ.
போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு, போலீஸ் என்ன தேடினாங்க. அப்புறம் போலீஸ்கிட்ட போய் நான் சொன்னேன், இது மாதிரி ஆயிடுச்சுன்னொடனே அந்த அம்மா என்ன மேலே கம்ப்ளைண்ட் தான், அவர் சாராயம் குடிக்கிறாரு, குடிச்சிட்டு வந்து கரெக்டாக பண்ணுவார் அப்படின்னு இது. அவர் கமிஷன் ஆஃபீஸ் நான் நேரில் போயிட்டேன், எனக்கு கூப்பிடல, நான் நேரில் போயிட்டேன். இங்கே தேடினாங்க, நான் இங்கே போகாமல் அங்கே போயிட்டேன். உட்காரு, என்னை வந்து ஒன்று தான் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாங்க. அப்படின்னு ஐயா என்ன தேடுறீங்க கேட்டு எதுக்காக தேடுறீங்க? இல்லை குடிச்சிட்டு கரெக்டாக பண்ணுவேன். நான் டீ கூட குடிப்பேன்னு சொன்னாக்கா நீங்கள் ஐயா என்ன சொல்லுங்க கேட்டு போகிறேன். டீ குடிப்பார் jaguar thangam சொன்னால் நான் கேட்டு போகிறேன் அப்படின்னா, டீ கூட குடிக்க மாட்டியா? டீ கூட குடிக்க மாட்டேன்.
எந்த பழக்கமும் இல்லை, சாராயம் குடிக்கவே மாட்டேன், இது மாதிரி நடந்ததை சொன்னேன். அப்படியா? நான் உடனே விசாரிக்கிறேன். உடனே கோடம்பாக்கம் ஸ்டேஷன் ஃபோன் போட்டு, அவன் டீ குடிப்பானா தண்ணி அடிப்பானா கேளு அப்படின்னு சொல்கிறார். அவன் தான் சொல்கிறார், அது கேட்குறாரு.
இது மட்டும்தான்.
ஒரு 15 நிமிஷத்தில் இல்லை அவர் டீ காப்பி எதுவுமே தயார் பண்ணால் தண்ணியெல்லாம் அடிக்க மாட்டார், ரொம்ப சிகரெட் குடிக்க மாட்டார். அந்த மாதிரி இருந்தோடனே எந்திரிச்சிங்க உட்காருங்கன்னாரு. அப்போ கம்ப்ளைண்ட் போய் கம்ப்ளைண்ட்டு, நீங்கள் வந்து குடிச்சிட்டு அடிக்கிறீங்க போய் கம்ப்ளைண்ட், ஓகே நீங்கள் போங்க வீட்டுக்கு போங்க போங்க, இல்லையா தேடுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் எனக்கு போங்கன்ட்டாங்க.
யார் சார் அந்த police officer?
Officer, Commissioner officer.
commissioner.
போயிட்டேன். உடனே இங்கே வந்தோடனே அந்த மாதிரி என்னை பார்த்தோன்னே அவங்க வீட்டில் தான் இருக்கேன் வாடகை, கரண்ட்டு கட் பண்ணிடுச்சு, எல்லாம் கட் பண்ணிடுச்சு. நான் வந்து கரண்ட்டு கட் பண்ணால் நான் போட்டுருவேன்.
ஓ,
அது வந்து பண்ணோடனே இப்போ போலீஸ் போய் சொன்னால் அவங்க சொன்னாங்க, இல்லைம்மா விசாரிச்சிட்டோம், நீ குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவர் குடிக்கவே மாட்டாராமே. இல்லை இல்லை குடிப்பான் அப்படின்ட்டு இருக்கு. இல்லைம்மா குடிக்கிறது யாருமே சொல்லல, நீங்கள் உங்களை தவிர யாருமே சொல்லல, தெருவில் கூட யாரும் அவர் குடிப்பாருன்னு சொல்லல, அவர் வர்றதே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி என்ன பண்ணுச்சு, வேற ஒரு கட்சிக்காரவங்ககிட்ட ஒரு பெரிய ஆள் அவர்கிட்ட போய் சொல்லி ஏதோ பண்ண சொல்லுது.
எந்த வருஷம் நடந்தது?
91 அதான்.
91ல சிஎம் ஆடுறாங்க.
ஆமாம், அந்த டைமில். அப்போ அவங்க ஒருத்தர் வந்து என்னை வந்து மிரட்டுறாரு, வந்து நைட்டு வந்து சொல்கிறாரு. நைட்டில் ஒரு சாயங்காலம் ஒரு 4-5 மணி இருக்கும், நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன். அந்த என்ன என்ன பெரியதா அப்படி இப்படின்னு கேட்டேன். நான் பெரிய இதெல்லாம் இல்லைங்க அப்படின்னா. அவங்க ஒரு 10 பேர் வந்திருக்காங்க, நீ வந்து ஒழுங்காக வந்து வீடை காலி பண்ணிட்டு போயிடணுங்க. நான் ஆக்சுவலாக வீடு கட்டி முடிச்சிட்டேங்கலாம், அவங்க சண்டை போட்டாலும் அங்கே இருக்கேன், பார்த்துக்கலாம் நீ ஏன் நானா பார்த்துக்கலான்ட்டு.
ஓ, ஆனா நீங்க எதுவும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணல.
நான் எதுவும் பண்ண மாட்டேன். இப்போ கூட நான் பண்ணுறது சார், எவ்வளோ பிரச்சனை இருக்கு, நான் யார்ட்டையுமே கேட்கவே இல்லை, எல்லாரும் தான் தெரியும், நான் யார்ட்டையும் கேட்கறது இல்லை. இப்போ வந்து நான் காலையில் வருவேன், வரும்போது நீ கொரோனா அவ்வளோதான் ஒன்று அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீ என்னை தெரியாமல் நீங்கள் என்கிட்ட முறைச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்ன நீ என்ன என்ன பெரியதான் அப்படின்னாரு. நீங்கள் 10 பேர் வந்திருக்கீங்க, அடிக்கணும்னு நினச்சிங்கன்னா தனியாக வரீங்களா மோதிக்கலாம், இல்லை ஒரு 4-5 பேர் வச்சுங்க, 10 பேரும் நான் அருவாள் தூக்குவேன், ஓகேன்னா வாங்க. ஓ நீ அருவாள்லாம் தூக்குவியா அப்படின்னா, என்ன உயிரை காப்பாற்றுக்கு நான் தூக்க தானே செய்யும், எறும்பு கூட நீங்கள் நசுக்குனே கடிக்குங்க, நான் மனுஷன் தானே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன். நான் காலைல வருவேன், 9 மணிக்கெலாம் வருவேன், எல்லாம் காலி பண்ணிட்டு இருக்கணும்ன்ட்டு என் ஒய்ஃப் எல்லாம் திட்டிட்டு போகிறாரு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு நேரா அம்மாட்ட சொன்னேன், இந்த மாதிரி கட்சிக்காரங்க. அப்படியா, காலைல எத்தனை மணிக்கு வரேன்? 5, 8 மணிக்கு போல் வரேன். சரி 4 மணிக்கு வர சொல்கிறேன், நீ எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? 3:30 மணிக்கு எந்திரிப்பேன் எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு. 4 மணிக்கு வர சொல்ல நீங்கள் பாருங்கள், அங்கேயே வெளியே நிற்கணும், உங்கள் வீட்டு முன்னாடி நிற்பார். 5 மணிக்கு காலை மேலே அடிப்பார், என்னன்னு கேளுங்க அப்படின்னு. சரி மட்டும் வந்துட்டேன்.
அவரைவே
4 மணிக்கு நான் 3 மணிக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்காக எந்திரிக்கிறேன்ல, அந்த இது வழியாக பார்க்குறேன், அவர் நிற்கிறார் வெளியே தனியாக நிற்கிறார். 5 மணிக்கு காலை மேலே அடிக்கிறார். நான் திறந்து வந்தேன். உடனே தெரியாம என்ன பட்டு அப்படின்னா, ஐயோ அண்ணா இல்லைண்ணா இல்லைண்ணே அப்படின்னாரு. சொல்லுங்க என்னன்னு.
உங்களே அவரு அண்ணன் கூப்பிடுறாரு.
ஆமாம், அம்மா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டான். சொல்லிட்டு இது மாதிரி போய் மன்னிப்பு கேளுங்க முதல்ல, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, கட்சி பேரை சொல்லி, அவர் யார் தெரியுமா, என் சகோதரன், என் கூட ஒரு வருஷம் பயணிச்சிருக்கார், சும்மாலாம் அவர் எந்த வரைக்கும் எந்த உதவியும் கேட்டதில்லை என்கிட்ட. அவர் வந்து யார்கிட்டையும் உதவியும் கேட்க மாட்டார், ஏன்னா கரெக்டாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. ஆனால் ஆமாம், நான் தான் டேரக்டர் தான்.
நீங்களே டைரக்டா பேசுறீங்களா சார்? jayalalithaa மேடம் எப்படி கண்டக்ட் பண்ணீங்க? ஃபோன் நேர்ல போயிட்டீங்க.
இல்லை நான் போயிட்டேன். ஆமாம் ஆமாம், அவங்க என்னதான் எப்போ வேணாலும் வச்சுக்குவாங்களே.
அருவன்.
அவர் அப்போ தான் சொன்னார், உங்களை அம்மா தெரியும்னு சொல்ல வேண்டியதான்.
இவ்வளவு முறிஞ்சு நிக்கிற, நானும் கட்சிக்காரன் தான் ஒரு வார்த்தை சொன்னா பேசாம போயிருப்பேன் என்ன.
நான் கட்சியில் இல்லை, அதான் பெரிய விஷயம்.
அதனாலதான் அவர் லேசா நினைச்சிட்டாரு.
எந்த கட்சியிலும் இல்லை, அதான். ஏன்னா யாரையும் திட்டுறதுக்கு எனக்கு ஆமாம் அப்படின்னு நினச்சிருப்பாரு.
சினிமால இருக்கீங்க, ஏதோ நாலு பேர்த்த தெரியும், பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அவர் நினைச்சிட்டாரு.
ஆனால் இதுக்கு மேலே ஒன்று அது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஜேஆர்டிவி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிக்கும்போது எங்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு சீன்ஸ் எல்லாம் ஃபயர் ஷாட்டு சீன் ஒரு 6-7 நாள் ஷூட்டிங்கு வச்சுருக்காங்க. நம்ம தெருவிலலாம் ஷூட்டிங் எடுக்கிறோம். ஷூட்டிங் எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்குது. போய்கிட்டு இருக்கும்போது விக்னேஷ் சார் தான் நடிக்கிறார். அப்போ விக்னேஷ் கொஞ்சம் ஹீரோ நல்லா இதாக இருக்கார், அவர் நடிக்கிறார்.
ம்
கொஞ்சம் நிறைய பேர் நடிக்கிறாங்க. நடிக்கும்போது விக்னேஷ் சார் ஷூ முதற்கொண்டு கேட்குறாரு, வாங்கி கொடுக்குறாங்க. எல்லாமே வாங்கிட்டு சம்பளமும் வாங்கிட்டார். இல்லை எனக்கு மட்டும் டெய்லி தர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நான் வாங்க மாட்டேங்கிறேன்.
ம்
இல்லைங்க இருக்கட்டும் இருக்கட்டும்ங்கிறேன். கடைசியில் ஒரு வாரம் 10 நாள் ஷூட்டிங் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சிச்சு, ஃபினிஷ் பண்ணியாச்சு, எல்லாம் எடிட் பண்ணி நீட் பார்த்தாச்சு. இப்போ வந்து மேனேஜர் வந்து பணம் கொடுக்குறாரு. நான் சொன்னேன், உங்களை நான் கேட்டேன் அதனான்னு கேட்டேன். சார் என்ன எல்லாம் வாங்கினாங்க, நீங்கள் மட்டும் வாங்க. ஏங்க எல்லாரும் வாங்கியிருப்பாங்க, அம்மா எனக்கு அப்படின்னு நினைக்கல, அம்மா கிட்ட போய் பணம் வாங்கலாமா போங்க அப்படின்ட்டேன். நான் அவங்க போய் நேரம் அம்மாட்ட சொல்லிட்டுருக்காங்க, அவர் வாங்க மாட்டேன்ட்டாருன்ட்டு. வாங்க மாட்டேன்ட்டாரா, வர சொல்லுங்க. நான் போனேன். என்ன ரொம்ப பெரிய குடி சொன்னாயிட்டீங்களா, நாங்கள் நீங்கள் சொன்னாங்க ஆடிக்கலாமா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு. சரி நான் பணம் தரேன் வாங்கிக்கணும் அப்படின்னாங்க. நீங்கள் தந்தாலும் வாங்க மாட்டேன். என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னா, அவங்களுக்கு அதாவது குழந்தை மாதிரிங்க அவங்க. நான் ஒரு குழந்தை தான் அவங்க. கோவம் வந்தால் கூட அது வேறு மாதிரி தான் வரும், அது வேற கோவம், நம்மக்கிட்ட பொய் கோவம் எல்லாம். வாங்க மாட்டீங்களா, நான் தருவேன் வாங்கணும் அப்படின்னாங்க. இல்லைம்மா வாங்க மாட்டேன், அம்மான்னு தான் கூப்பிடுவேன்.
நீங்க என்னன்னு கூப்பிடுவீங்க? உண்மையிலேயே அப்பவே அம்மான்னு தான் கூப்பிடுவீங்க.
ஏன்னா எனக்கு வேற ஒரு இடத்துல சொன்னாங்க அதை அப்படி கூப்பிட சொல்லி, அதனால் அது யாருமே கேட்காது, நான் அப்படியே கூப்பிட்டேன். அப்புறம் வந்து உள்ளே போனாங்க, உட்காருங்க அப்படின்னு சொல்லி. அம்மாவுக்கு வந்து வீட்டுக்குள்ளே அவங்களுக்கு தனியாக ஒரு ரூம் இருக்கும், அந்த ரூம்லேருந்து என்ன உட்கார சொல்லிட்டாங்க. இருங்க வரேன்னு போனேன்.
இது எந்த பாய்ஸ் கார்டன் வீடு தானே?
ஆமாம், உள்ளேருந்து ரூமில் வராங்க, ஒரு பேக் கொண்டு வராங்க, வச்சுங்கன்னாங்க. அம்மா பணம் தான் நான் வாங்க சொல்கிறேன், திறந்து பாருங்க அப்படின்றாங்க. ஒரு யானை, ஒரு gold கலரில் ஒரு யானை இருக்குது. சரி யானை அப்படின்ட்டு எனக்கு ஒன்றும் மனசில் தோணல. சரி நான் வாங்கிட்டேன், பத்திரமா வைங்க அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. ஆமாம்
எனக்கு புரியுது. பத்திரமா வைங்க அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க.
அவ்வளோதான் சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் உட்காந்துட்டு அம்மா வந்து நான் எதுவும் காப்பிலாம் சாப்பிடல, அங்கே அம்மா ஜூஸ் தருவாங்க. அவங்க அந்த ஒரு அம்மா வயசானம்மா இருந்தாங்க, அவங்க தான் போட்டு தருவாங்க. எடுத்து வர சொல்லி குடிக்க சொன்னால் குடித்தேன். சரி எங்கள் கிளம்பு, என்ன படம்லாம் போயிட்டுருக்கு அப்படி யூஸ்ஃபுல்லாக பேசுனாங்க. சொன்னேன் இது மாதிரி போயிட்டுருக்குமா.
ரொம்ப கேஷுவலா ஃப்ரீயா
ஆமாம் எங்கிட்ட அப்படி தான் பேசுவாங்க, ஏன்னா அப்போ வந்து தெரியும்ல. அதெல்லாம் கேஸாக பேசிட்டு சரி அதை பத்திரமா வச்சுங்கன்னு மட்டும் திருப்பி ஒரு வாட்டி சொல்லி அனுப்புகிறேன் சொல்கிறாங்க.
மறுபடியும் சொல்றாங்க.
சரின்னு நான் பீரோ கொண்டு வந்து பத்திரமா வச்சுட்டேன். அவங்க கொடுத்தாங்களே பத்திரமா வச்சுட்டேன். அவங்களுக்கு கொரோனா காலம் வந்துச்சு இல்லையா, அது வரைக்கும் எனக்கு தெரியாது.
ம்
இப்போ கொரோனா காலத்தில் நான் பழைய புக்கெல்லாம் படிக்கிறேன் திருப்பி.
அப்பா நீங்க 97ல வாங்கியிருப்பீங்களா கரெக்டா? ஏன்னா எதிர்கட்சி தலைவர்னா 97,
ஆமாம் ஆமாம் கரெக்டு, ஆமாம் 96 97 கரெக்டு,
96 வரைக்கும், 91 to 96.
ஆமாம் 96, ஆமாம் ஆமாம் வாங்கிட்டு இப்போ வந்து நான் வந்து
அப்ப 97ல கொரோனா வந்தது 2000.
20 அது வரைக்கும் நான் பார்க்கல, பீரோலாம் இருக்குது அவ்வளோதான். இப்போ நான் வந்து புக்கு பழைய புக்கெல்லாம் எடுத்து படிச்சுட்டு இருக்கேன். கொரோனா காலத்தில் வெளியே போக முடியாதுல்ல, அதனால புக்கெல்லாம் படிச்சேன். ஒரு 30,000 புக்குக்கு மேலே வச்சுருக்கேன்.
அப்பா
அதில் படித்த புக்கே திருப்பி எடுத்து படிப்பேன். அப்போ புரட்சி தலைவரை பற்றி ஒரு புக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஜப்பான் டாக்டர் கானூனுக்கு வந்து ஒரு தங்க யானையை வந்து அவர் மாலையை போட்டு பரிசு கொடுக்குறாரு. என்னடா அந்த யானை தங்க நம்மகிட்ட இருக்க மாதிரியே இருக்க, எனக்கு ஒரு சின்ன சாக்கு, தங்கமாக இருக்குமோ, ஏன்னா அம்மா பத்திரமா வைக்க சொன்னாங்களே சொல்லி தேடுறேன் சார்.
நம்ம கிட்ட இருக்கிற மாதிரியே இருக்கு. சரி,
ஏன்னா 2-3 பீரோ இருக்குது, எந்த பீரோ வச்சுன்னு ஞாபகம் இல்லை. அது டென்ஷன் ஆகிட்டேன். ஒரு
காணமோ இல்லையோ அப்படின்னு
3 மணி நேரம் தேடி எடுத்துட்டேன். எடுத்தா அப்படியே இருக்குது சார், தங்கம் மாதிரி தக்க தக்கன்னு மின்னுது,
நீங்க வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கு.
அப்படியே இருக்குது. நான் என்ன கொஞ்சம் இதுக்கு தான் கருப்பாகலாம், அதெல்லாம் ஆகலை. சரி அப்படியே நடந்து போய் இங்கே ஒரு தங்க ஆசாரியாக இருக்கார், வீட்டுக்கு போனேன். இது என்ன பாருங்கன்னு செக் பண்ணி தங்கங்க அப்படின்னாரு. சார் ஃபுல்லாக ஆமாம் தங்கம், ஒரிஜினல் தங்கம் அப்படின்னாரு. அப்போ இந்த கல்லுலாம் வைரக்கல்லுங்க அப்படின்னாரு. 1.5 கிலோ தங்க யானை.
அப்பாடி.
நான் வாங்கினா ஒரு 1 லட்சம் 5 லட்சம் வாங்கியிருப்பேன், அவ்வளோதான். 1.5 கிலோ தங்க யானையை அப்படி கொடுத்துருக்காங்க எனக்கு.
சரி, இப்ப இருக்கா சார் அது?
என் மருமகள்லாம் வந்தாங்களா கல்யாணம் பண்ணவங்களாம் விற்றுட்டாங்க எடுத்து, எனக்கு தெரியாமல் விற்றுட்டாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சு வச்சு தங்கம்.
அதான் போட்டேன், கொரோனா டைமில் போட்டேன். அம்மா கொடுத்து தங்கம் அப்படின்னு போட்டு இதில் போட்டு விட்டேன். எல்லாம் யூடியூப்பு அதில் இது ஃபேஸ்புக்கெலாம் போட்டேன். அது தங்கம்னோடனே
1.5 கிலோ யானை பா.
அது எனக்கு மறக்க முடியாது. அதான்
இல்ல மதிப்பை விடுங்க சார், அது கொடுத்துருக்காங்க பாத்தீங்களா, கொடுக்கணும்ன்ற ஒரு அத முதல்ல அந்த இடத்துல நீங்க இருந்திருக்கிறீங்களே அப்படின்றதுதானே அங்க.
அது அதான் பாருங்க என்ன அதான் அதான் அது என்னன்னா
இப்ப நீங்க அந்த ஜெயா டிவிக்காக செஞ்ச வேலைக்காக மட்டும் இல்ல, இது வரைக்கும் அவங்களுக்கு என்னவோ அதற்கான ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, காசும் வாங்க மாட்டேங்கிறாரே அப்படின்றதுனால.
கரெக்ட். கரெக்ட் கரெக்ட். ஆமாம். அதுக்கப்புறம் வந்து காமராஜர் ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடுறாங்க. அம்மா வந்து இங்கே வந்து மாலை போடுவாங்க. மாலை போடும்போது நானும் வந்து போகிறேன். போகும்போது எங்களை நாடக சங்கத்தில் கூப்பிட்ருக்காங்க, நானும் போயிருக்கேன். அம்மா வராங்க. சரி அம்மா வந்து நம்ம தூரமாக வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் அப்படியே விட்டேன். அம்மா என்னை பார்த்துட்டாங்க. பார்த்து என்ன எப்படி இருக்கீங்க மாஸ்டர் அப்படின்னாங்க. அம்மா நல்லா இருக்கேம்மா அப்படின்னேன். சரி சரி போயிட்டாங்க.
ம்
மாலை போட்டாங்க. மாலை போட்டு நாங்கள் அப்படியே நிற்கிறேன். சரி வண்டி வந்து ஏத்தாப்புல டிஜிபி ஆஃபீஸுக்கு விட்டால் என் காரை விட்டுருந்தேன். சரி நம்ம அம்மா போகிறக்குள்ள காரை எடுத்துகிட்டு போயிடலாம், எல்லாம் கூட்டம் வந்துடும்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்போ எல்லாம் வழி மறிச்சிருவாங்களேன்ட்டு நான் அந்த இதெல்லாம் தாண்டி போயிட்டு கார்கிட்ட போய் கார் ஓப்பன் பண்ணுறேன். ஒரு போலீஸ் கூப்பிட்றாங்க, ராகவர் சார் அப்படின்னா. என்ன அம்மா வெயிட் வாங்க வாங்க அப்படின்னாங்க.
ம்
அம்மா கூப்பிட்றாங்களான்ட்டு விட்டு வெயிட்டிங். என்னன்னா பொக்கை யார் கொடுக்குறதுன்னு எழுதி கொடுக்குறாங்க சார். ஒரு 100 பேர் எழுதி தராங்க.
ஓகே
யாரெல்லாம் பொக்கை எல்லாம் எழுத அவங்க கொடுத்துருக்க பேர்லாம் ஒரு 1000 கோடி 10,000 கோடிக்கு அதிபதி.
சரி.
ஆனால் அவங்க டிக் பண்ணது என்ன
ம்
நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன அங்கேருந்து வந்து ஓடி வரேன், கிராஸ் பண்ணி ஓடி அந்த இதில் ஜம்ப் பண்ணி அப்படி போய் இறங்கி நிற்கிறேன். அவங்க சிரிச்சுக்கிட்டு அப்படியே அவங்க அம்மா சிரிப்பாங்களே ஒரு பெரிய, ஆமாங்க, ஒரு பெண் சிரிப்பு அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்க கொடுக்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன சின்ன பையன் நினச்சிருக்கீங்களான்னாங்க. என்னம்மா என்ன ஏன் அப்படி ஜம்ப் பண்ணுறீங்க? நீங்கள் நிற்க கூடாதுல்லாமா, அப்புறம் ஏன் போனீங்க அப்படின்னாங்க. இல்லைம்மா அது மாதிரி வண்டி இதாக இருந்துச்சு, டிஸ்டர்ப் இடைஞ்சலாக இருக்கக்கூடாதுன்ட்டு. சரி ஏன் வீட்டுக்கு வரல அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா இப்போ யாரும் விட மாட்டேங்கிறாங்கம்மா. விட மாட்டேங்கிறாங்களா? உடனே கூப்பிட்டு எப்போ வந்தாலும் விடணும்னாங்க. அந்த இடத்துல ஆர்டர் போட்டாங்க.
ம்.
போட்டு நான் தான் பொக்கே கொடுத்தேன். பொக்கே கொடுத்தோன்னே எங்கள் ஆளுங்களும் இல்லை, பெரிய இது வந்து என்னென்னா அப்போ தான் தெரியுது எல்லாருக்கும், என்ன இவர் அவ்வளோ இதாக இருக்க, எப்படி பொக்கே கூட அவர் தான் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, என்னை விட பெரிய பெரிய ஆளாக நிற்கிறாங்க, ஆனால் வாங்கலை.
இருக்காங்க.
அது மாதிரி என் மேலே ரொம்ப அதிக பாசம் சார். நான் வந்து அம்மா ஒரு வாட்டி வந்து எலெக்ஷன் கலைஞர் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு. எலெக்ஷனில் முடிஞ்சிச்சு. நான் விஜயசாந்திலாம் போய் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு வரோம். வந்துச்சு. அம்மா வந்து அப்போ எலெக்ஷன் ரிசல்ட் தெரிறதுக்கு ஒரு 10 நாள் 15 நாள் ஓட்டு எண்ணலை, அது ஏதோ ஒரு சம்திங் எதுக்கோ நானும் விஜயசாந்தி போவோம். தோட்டத்தில் வந்து சொன்னாங்க, கார்டனில் என்ன சொன்னாங்கன்னா, கலைஞர் தான் ஜெயிப்பார்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. இல்லைம்மா நீங்கள் தான் ஜெயிப்பீங்க, உங்களுக்கு யானை மாலை போட்டு நான் கனவு கண்டேன் அப்படின்னு. என்ன சொல்லுவீங்கன்னாங்க. இதே மாதிரி MGR ஐயா வந்து ஒரு வாட்டி கலைச்சிட்டாங்க ஆட்சியை. கலைக்கும் போது MGR ஐயா பயங்கர ஃபீல் பண்ணார். அப்போ யானை மாலை போட்டு நான் கனவு கண்டேன், அதே மாதிரி யானை உங்களை மாலை போட்டுச்சு அப்படின்னா. அப்படியா சரி ஓகே அப்படின்ட்டு விட்டாங்க.
ஓ,
அவங்க நம்பலை.
ஏதோ நம்ம மேல பற்று இருக்கிறதுனால சொல்றீங்கன்ற மாதிரி.
ஆனால் ஜெயிச்சோன்னு மொதல் ஃபோன் எனக்கு தான், மொதல் ஃபோன் எனக்கு தான். அதெல்லாம் வந்து சிலது எனக்கு தோணும், தோன்றதுனால சில விஷயங்கள் சொல்லுவேன். அதில் வந்து அவங்க அப்போவுமே எனக்கு வந்து அந்த சித்தர் வழிபாட்டில் இருப்பேன். அவங்களும் பெரிய பக்திமான், சாதாரண பக்திலாம் இல்லை. அவங்களாம் உள்ளே போய் உட்காந்தாங்கன்னா பூஜை ரூமில் உட்காந்துனா ஒரு மணி நேரம் 1 மணி நேரம் அப்படியே பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி பயங்கர பக்தி அவங்களும். அது மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தது.
உங்களை என்ன அவங்க கூப்பிடுவாங்க,
என்ன கிண்டல் பண்ணுவாங்க பயங்கரம்.
ஓட்டுவாங்க.
அந்த 9 மணிக்கு கூப்பிடுவாங்க, நானும் விஜயசாந்தி போவோம். 1 மணி வரைக்கும் உட்காந்துருப்பாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க நைட்டு.
விஜயசாந்தினா நீங்க இந்த லேடி சூப்பர் ஸ்டார் அவங்களை தானே சொல்றீங்க.
ஆமாம், அவங்க தான்
அவங்க அவ்வளவு நெருக்கமா சார்?
சார். பெரிய நெருக்கம் சார், ரொம்ப நெருக்கம். அவங்க விஜயசாந்தி மேடம் அவங்களும் அப்படி அக்கா தங்கச்சி மாதிரி, ரெண்டு பேரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம்.
ஓ, சிம்மராசி சிம்ம லக்னம்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. அது ரொம்ப அவங்கள பிடிக்கும் விஜயசாந்தி மேடத்தை. அதனால் பிரச்சாரம் நல்லா போய் பண்ணுவாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்போ ADMK ரொம்ப பிரச்சாரம் பண்ணாங்க அவங்க.
ம்
ஸோ அந்த டைமில் போய் உட்காந்துட்டு என்ன ரெண்டு பேருமே சேர்ந்து ஓட்டுவாங்க.
ம்.
வெளியில் சொன்னால் நம்ப கூட மாட்டாங்க.
ஸோ விஜயசாந்திக்கு நீங்க ஸ்டண்ட் பயிற்சி அப்படின்ற மாதிரி அதெல்லாம் அதுல உங்களுக்கு பழக்கம் அவங்க நிறைய இருந்திருக்கும்.
என் ஸ்டூடெண்ட் அவங்க. ஆமாம், என் ஸ்டூடெண்ட் அவங்க. அப்போ அவங்க படமும் கண்டினியூவாக நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். விஜயசாந்தி படமும் ஃபைட்டே இல்லைனாலும் என்னை கூப்பிட்டு போய் அட்வான்ஸ் வாங்கி தருவாங்க. அப்படி ஒரு இது. ஒரு வாட்டி தலைக்கோணா ஷூட்டிங் நடக்குது அவங்களுக்கு, தாசிரி நாராயண டைரக்ஷன், அது சாமி படம், ஃபைட் இல்லை.
சாமி படத்து ஃபைட்டு, சாமி படம் ஃபைட் இருக்குமே சார்.
என்னை கூப்பிட்டு இல்லை, அதில் ஃபைட்டு கிடையாது. ஒரு ஏதோ நடந்து பற்றி ஏதோ ஒரு படம்னு வச்சுங்களேன், கூப்பிட்டு எனக்கு அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துறாங்க. அவர் சொல்ல ஃபைட்டு ஃபைட்டு அதெல்லாம் இல்லை, நீங்கள் அட்வான்ஸ் கொடுங்க அப்படிலாம் நான் வாங்கியிருக்கேன். ஏன்னா நம்ம பழகுறது தான் சார். என்னையுமே என்னை வந்து ரொம்ப பிடிக்கிறது காரணம் என்ன, நான் ரொம்ப ஒழுக்கமாக இருப்பேன். எந்த இடத்துலையும் வந்து ஒழுக்கத்தை தவறி எதுவுமே நான் நடக்க மாட்டேன்.
அதுதான்.
அது எல்லாருக்கும் என்ன பிடிக்கும். அதனால் அதில் வந்து தான் எல்லாருக்கும், அம்மாவாக இருக்கட்டும் இல்லை யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கிற காரணம் ரொம்ப ரொம்ப ஒழுக்கமாக இருப்பேன். திருட மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன், எது கீழே கிடந்தாலும் எடுத்து கொடுத்துட்டு போயிடுவேன். அதெல்லாம் வந்து அவங்க நம்பிக்கையாக இருக்கும் இல்லையா? அதனால தான் யார் என்ன சொன்னாலும் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. என்னை பற்றி சொன்னால் கூட, யோ இப்போ நம்ம கமெண்டே போடுவாங்க, நம்ம யூடியூப்பில் நிறைய கமெண்டு, jaguar thangam ரொம்ப நல்ல மனுஷங்க இருந்தால் நிறைய 99% ஒருத்தன் வேணா எனக்கு ஏன்டா எவனோ ஒருத்தன் இருப்பான்ல, அவன் இவர் புருடாமா, அது புருடா நான் விட்டு போகிறப்ப துண்டால் ஒரு முதுகு வலியை சரி பண்ண முடியும்னு நான் தான் சொன்னேன்.
ஒரு துண்டுனால முதுகு வலி.
முதுகு வலியை சுத்தமாக சரி பண்ண முடியும் நான் தான் சொன்னேன். ஏன் உங்களுக்கு கண்ணு சரி பண்ண முடியும் சொன்னேன்ல, என்ன சொன்னேன் உங்களுக்கு?
ம் ம் கண்டிப்பா நான் அதை பயிற்சி எடுத்துட்டு இருக்கேன்.
எப்படி இருக்கு?
சுத்த சொன்னீங்க, அதனுடைய பலனை நான் அனுபவிக்கிறேன்.
எப்படி இருக்கு அனுபவிக்கிறீங்களா?
ஆமா.
அது மாதிரி இப்போ நான் வந்து டாக்டரா நான் உங்களுக்கு சொன்னேன், நீங்கள் பண்ணுறீங்க. அதே மாதிரி முதுகில் வந்து அமெரிக்காவில் கமலா ஹாரிஸ் வரைக்கும் பண்ணுறாங்க அந்த துண்டை வச்சு.
ம்.
ஒரு அம்மா அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க, வந்தாங்க, வந்து பேசினாங்க. ஏன் நான் இதை சொல்கிறேன்னா, நமக்கு தெரிஞ்சது எல்லாருக்கும் தெரியட்டும்.
சார், இப்ப இது போல JAYALALITHA மேடம் அவங்க இருந்தப்போ அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்து உடல் ரீதியான ஏதாவது சஜஷன் நீங்க கொடுத்தீங்களா, இல்ல உங்கள்கிட்ட அவங்க ஏதாவது கேட்டிருக்காங்களா?
இல்லை கேட்கல சார், கேட்கல, அவங்க கேட்கல. அப்போ வந்து இந்த அளவுக்கு நமக்கு சொல்ல மாட்டேன் யார்கிட்டையும். இப்போ என்னாக்கா வீட்டுக்குள்ளே சொல்லிக்குவேன்.
ஏன்னா கடைசியில அவங்க ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ஆமாம், அது அந்த டைமில் நான் போகவே இல்லை. ஆனால் அந்த டைமில் ஆஸ்பத்திரி போனேன். ஆஸ்பத்திரி போகும்போது என்னை பர்சனலாகவே என்னை விட சொன்னாங்க. நான் போய் பார்த்தேன் ஆஸ்பத்திரி. ஆனால் வந்து
அப்போலோ கிரீம்ஸ் ரோடே போனீங்க.
ஆமாம் போனேன்,
இந்த இட்லி சாப்பிட்டாங்கன்னு சொன்ன அந்த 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 அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி போனேன். ஆமாம், அதுக்கு முன்னாடி போனேன். அவங்கள விட மாட்டேன்னாங்க. அப்புறம் கேட்டு வந்து என்ன போயிட்டு வந்தேன். ஆனால் ஏன் அதை சொல்கிறேன்னா,
பாத்தீங்களா, பேசுனீங்களா?
அதெல்லாம் பேசலாம் இல்லை அப்போல்லாம்.
பேசக்கூடிய நிலைமையில அவங்க இல்லை.
கரெக்ட். அப்படி அந்த இதில் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன், அவ்வளோதான்.
சாக்லேட்ஸ் நிறைய சாப்பிடுவாங்க அப்படின்றது, ஐஸ்கிரீம்ஸ்.
நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க, ஐஸ்கிரீம் சாக்லேட்.
அவங்க உடம்பு அந்த அளவுக்கு இருக்கிறதுக்கு காரணமே அது.
ஆமாம், நான் கூட சொல்லுவேன் ஐஸ்கிரீம் நைட்டு சாப்பிடாதீங்கன்னு எவ்வளோ சொல்லுவேன். அதை கேட்கவே மாட்டாங்க. அதெல்லாம் யாரும் கட்டுப்பட மாட்டாங்க, யாருக்கும் கட்டுப்பட மாட்டாங்க அவங்க. ஆனால் குழந்தை தான் அவங்க. ஐஸ்கிரீம் சாப்பிட அவங்களுக்கே தெரியும்ல, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கெடுதல். நீ இப்போ ஐஸ்கிரீமை வந்து உடம்புக்கு எவ்வளோ கெடுதலுங்கிறது சாதாரண ஒரு விவசாயி கூட தெரியும்.
ஆமா.
விவசாயின்னா அவங்க வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் எவ்வளோ கெடுதல் போடுறாங்கன்னு தெரியும். அப்போ அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா? இப்போ பாரு, புதுசாக ஒரு ட்ரெண்டு பார்த்தீங்களா, குழந்தை பிறந்த உடனே இந்த இது போட்டால் முகம் பளிச்சுன்னு கொண்டு இப்போ ஒரு 2-3 நாள் விளம்பரம் வருது பார்த்தீங்களா.
ம்
குழந்தை மூஞ்சில க்ரீம் போட்டால் என்ன ஆகும்?
ம்.
சுருக்கமாகி தோல் கிழிஞ்சு போயிடும். அதை போட சொல்லி பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க. அதை போடுவாங்கன்னு நினைக்கிறேன் வாங்கி. அதெல்லாம் போட்டாதீங்க மக்களே, ரொம்ப கஷ்டம்.
சரி, இப்போ அவங்க கூடவே ரொம்ப நாள் பயணித்த சசிகலா அவங்க தான் வந்து அவங்களுடைய உணவு முதற்கொண்டு மருத்துவம் முதற்கொண்டு எல்லா விஷயங்களையுமே அவங்க தான் பார்த்துட்டாங்க.
ம் ஆமாம் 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 ஆமாம்.
உடன்பிறவா தோழின்னு சொன்னாலுமே அதுக்கும் மேல ஒரு அம்மாவா இருந்தாங்கன்ற மாதிரிலாம் சில பேர் சொல்றாங்க. ஆனா உள்ளபடியே அவங்க பார்த்துக்கிட்டது அப்படிங்கறத நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
ம் இல்லை சார், இவங்க வந்து சசிகலா அம்மா வந்து நல்லா பார்த்துக்குவாங்க, அவங்கள குழந்தை மாதிரி பார்த்துக்குவாங்க. இவங்க சொல்கிறத அவங்க கேட்பாங்க.
சரிங்கப்பா.
ஆமாம், அவங்க குழந்தை மாதிரி பார்த்துக்குவாங்க சார். எனக்கு நடராஜன் சார் வந்து ரொம்ப காலமாக தெரியும். அவர் வந்து அவர் ஃபங்க்ஷனுக்குலாம் நான் சீஃப் கெஸ்ட்டாக போய், அவர் ஃபங்க்ஷன் சீஃப் கெஸ்ட்டாக எனக்கு கூப்பிட்ருக்காரு.
ம். ஓ.
அதுலேருந்து தெரியும் எனக்கு. அவங்க மேடம் வந்து சசிகலா மேடம் இப்போ கடைசி அம்மா இறந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நானும் விஜயகுமார் சாரும் சசிகலா மேடம் பார்த்தோம். அதுக்கப்புறம் நான் ஆமாம், அம்மா இறந்ததுக்கப்புறம் நானும் விஜயகுமார் சாரும் போய் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்து பேசியிருந்தாங்க.
இறந்த பிறகு பார்த்தீங்க.
அப்போ கூட என்கிட்ட பேசினாங்க. ஆயிடுச்சின்னு வருத்தப்பட்டாங்க.
ஓ, அந்த செய்திக்காக நீங்க போய் விசாரிக்கிற மாதிரி போனீங்க.
ஆமாம் ஆமாம் போனோம்.
சரி.
பர்மிஷன் கொடுத்தாங்க பார்க்கறதுக்கு. எல்லாம் யாரையும் கொடுக்கல, எங்களுக்கு கொடுத்தாங்க. அப்போ ஏதோ ஒரு நட்பு இருக்க தானே போடுவாங்க.
ம்.
அது மாதிரி அவங்க எனக்கு தெரிஞ்சு நல்லா பார்த்துக்கிட்டாங்க சார். ரொம்ப நல்லா குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ரொம்ப வெளியில் 1008 சொல்லுவாங்க சார், அதெல்லாம் கிடையாது,
நானுமே அடுத்த கேள்வி அதான் வச்சிருந்தேன், அவங்க மேல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள்.
அதெல்லாம் இல்லை சார். அதெல்லாம் இருந்தால் எப்படி சார் அவ்வளோ நாள் வச்சுக்குவாங்க? அவங்க அப்படிலாம் இல்லை, ஸ்ட்ரிக்ட்டு. JAYALALITHA அம்மாவெல்லாம் சாதாரண ஆள்லாம் இல்லை. கோவம் வந்துச்சுன்னா அவ்வளோதான், பயங்கர கோவம் வரும். யார் இருந்தாலும் அவங்களே தூக்கி விட்டாங்களே, வெளியே பண்ணிட்டாங்களே ஒரு வாட்டி.
ம்.
ரொம்ப ஒரு சின்ன ஏதோ ஒரு பிரச்சனை தானே, அதுதான் அவங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு வந்து எதனா தப்பு தெரிஞ்சால் விட மாட்டாங்க, அவ்வளோதான். தெரியாமல் செஞ்சால் ஓகே மன்னிச்சிருவாங்க, தெரிஞ்சு செஞ்சால் விட மாட்டாங்க. அதான் மன்னிப்பு கேட்டால் உடனே விட்டுருவாங்க, அவ்வளோதான். சாரிக்கா தெரியாமல் பண்ணா அவ்வளோதான், அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நினைக்க மாட்டாங்க.
ம்.
அந்த அந்த இது மாதிரிலாம் இல்லை. எல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அந்த இராணுவ ட்ரெஸ் போட்டு ஒரு மாதிரி ரஃப்பானவங்க எல்லாம் போடுவாங்களா, அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது.
இல்ல, புரட்சி தலைவரை பத்தி புரட்சி தலைவி அவங்க JAYALALITHA மேடம் ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்களா?
இல்லை, எங்கிட்ட நாங்கள் அப்படி அதை பற்றி நான் பேசிக்கல. ஆனால் அவர் நல்லவர் அப்படிங்கிறது மட்டும் அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. எல்லாருக்கும் உதவி பண்ணுவார், கஷ்டம்னு வந்தால் உடனே ஹெல்ப் பண்ணுவார். JAYALALITHA அம்மாவுக்கே நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கதா அவங்க சொல்லுவாங்க. நிறைய எனக்கு வந்து மாதம் நிறையா இதெல்லாம் கொடுத்துருக்காரு அப்படிலாம் சொல்லுவாங்க. ரொம்ப உயர்வாக தான் நிறையா வாட்டி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சில மாற்று கருத்துக்கள் இருந்து சொல்லுவாங்க. ஏன்னா MGR அவர்கள் இறக்குற டைமில் சில மாற்று கருத்துக்கள் இருந்து அப்படின்னு சொன்னாங்களே வழியே அம்மா அந்த டைமில் சொல்ல, அப்போ சொன்னது முதல்ல நான் சொன்னல. அப்போ வந்து ஃபஸ்ட்டு வருஷம் 1981 அவங்க வந்து கட்சியில் சேரும்போது தலைவரை பற்றி எப்படி சொன்னாங்களோ அந்த அபிப்பிராயம் தான் கடைசி வரைக்கும் அவங்க சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
சரி, இப்போ கூடவே பயணிச்சிருக்கீங்க அப்படிலாம் தாண்டி போக சட்டசபையில நடந்த ஒரு சம்பவம், அந்த சேலை வந்து இழுக்கப்பட்டது, முடி பிக்கப்பட்டது, அது இன்னைக்கு வரைக்கும் ஒரு களங்கமாவே பார்க்கப்படுது. அந்த நேரத்துல உங்களுக்கு ஏதாவது தொடர்பு கொண்டாங்களா? அது நடந்த விஷயம் கேள்விப்பட்டு நீங்க என்ன நினைச்சீங்க?
இல்லை இல்லை இல்லை, சங்கடமாக இருந்துச்ச வழியே, பட் அதெல்லாம் சொல்லலை. அதெல்லாம் என்ன அப்படிலாம் சொல்லலை.
ம்.
அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. அவங்க கோழை கிடையாதுல்ல, அவங்க வீராங்கனை.
ம்.
அதெல்லாம் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்மளை பாதுகாப்புக்கெல்லாம் அப்படிலாம் அவங்க நினைக்கல. என்னை வந்து MGR அவர்கள் அனுப்பிச்சாங்க, அந்த நேரத்தில் வச்சுக்கிட்டாங்க. நான் என்னோட நடத்தையை பார்த்து அவங்க என்கிட்ட நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாங்க, அவ்வளோதான். மற்றபடி வந்து இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட இல்லை, கோடிக்கணக்கான பேர்லாம் இருக்காங்க. நம்ம என்ன சாதாரண ஆள் தானே.
ம்.
அதெல்லாம் அவங்க எதிர்கொண்டுருவாங்க. எதாக இருந்தாலும் எதிர்கொள்கிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த எல்லாமே இருந்துச்சு
பொதுவா இந்த பாதுகாவலர்கள் தன்னை வந்து பாதுகாக்கக்கூடிய நபர்களை அவங்க எப்படி பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு வேண்டியவைகள் செஞ்சு கொடுக்கறது,
சார். நல்லா பார்த்துக்குவாங்க சார், அப்படி பார்த்துக்குவாங்க. அதாவது வந்து எல்லார்கிட்டையும் கேட்பாங்க, சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுற, ரெஸ்ட் எடுக்கணும், வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க, என்ன பண்ணுறாங்க, எல்லாமே கேட்பாங்க சார்.
இதெல்லாம் பேசுறது நேரம் இருக்குமா சார்? இது
பேசுவாங்க சார். அதெல்லாம் சார் அவங்க அவங்க மனசில் இருக்குல்ல சார், எல்லாமே அந்த பாசம் எல்லார்கிட்டையும் இருக்கும் அவங்ககிட்ட.
நம்ம என்னதான் இருந்தாலும் சரி, இது உங்கள்கிட்ட வந்து சார் நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்கள் வீட்டில் எப்படி இருக்காங்க அப்படிலாம் கேட்குறது, அந்த கேள்வி அவங்ககிட்ட இருக்கும்.
அந்த கேள்வியே வந்து ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தும்.
அதுக்கப்புறம் அவங்க அந்த கேள்வி கேட்பாங்க. அவங்கள வந்து ஏன்னா நிறையா பேர் வந்து அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க அம்மா முன்னாடி, ஒரு கைகா அசையாமல் நின்றுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கலாம் சொல்லுவாங்க. இல்லை ஒன்றும் பிரச்சனை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்களா அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ம்
அதெல்லாம் வந்து அவர் ரொம்ப நல்ல இது சார். மனசு லெவலில் அவங்க வந்து மனசு லெவலும் சரி எல்லாத்துலேயும் ரொம்ப நல்லது. ஆனால் கோவம் வந்துச்சுன்னா செம கோவம் வரும், யாரெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவ்வளோ கோபம் வரும்.
ம்
அதையும் நான் பார்த்தேன், கோவத்தையும் பார்த்தேன். ஆனால் என்கிட்டலாம் இல்லை, கோவத்தை பார்த்துருக்கேன் நான், அவ்வளோதான்.
ம்
எரிமலை எப்படி அந்த மாதிரி தான்.
விரும்பி உண்ணக்கூடிய உணவுகள்ல மாற்றக்கூடிய விஷயங்கள்லாம் ஒரு தவறுகள் அப்படின்னா நீங்க ஐஸ்கிரீம் சொல்லியிருந்தீங்க, வேற விஷயங்கள் சாக்லேட்டு தான்.
ஐஸ்கிரீம் சாக்லேட் தான், அவ்வளோதான். அது வந்து விடவே மாட்டாங்க, அது என்னன்னு தெரியல, அது அப்படி அது சாப்பிடுவாங்க. இப்போ அந்த காலத்தில் சாப்பிட்ருவாங்க உங்களுக்கு, அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டாங்க.
ம்
சின்ன பிள்ளையா இருக்கும்போது சர்ச்சு கான்வெண்ட்டில் படிக்கும்போது சாப்பிட்ருவாங்க.
மிக்க நன்றி சார், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
ரொம்ப நன்றி. உங்கள் சேனலுக்கும் Spectrum Tamil அதில் உள்ள நேயர்களுக்கு இரு கரம் கூப்பி தலை சாஞ்ச வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.